Hello friends, வணக்கம். Welcome to Dhana Samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா வெங்காய தொக்கு. இந்த தொக்கு வச்சு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயம் ஒரு 8 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ரொம்ப சின்ன சைஸாக இருந்தால் ஒரு 10 வெங்காயம் எடுத்துக்கோங்க. தோல் மட்டும் உரித்து எடுத்துக்கலாம். கூடவே 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம ப்ரெஷர் குக்கரில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் இந்த தொக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம உரித்து வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை அப்படியே போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கு அப்புறமா உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயமும் இது கூட சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் சேர்த்து பண்ணுறேன். கூடவே 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த புளியும் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா குக்கரை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தா அந்த தொக்கு கெட்டு போயிடும். தண்ணி சேர்க்காம நம்ம விசில் வச்சு எடுத்துக்கணும். இப்போ வெயிட் சேர்த்து ஒரு 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த தொக்குக்கு தேவையான ஒரு பொடியை நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ நல்லா வாசனை வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுப்பட்டுருக்கு. இப்போ இதை எடுத்து நான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி ஆற வச்சுக்கிறேன். இப்போ ப்ரெஷர் குக்கரில் நல்லா 2 விசில் வந்து சூப்பராக வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். தண்ணி எதுவுமே நான் சேர்க்கலை பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. நல்லா சூப்பராக நம்மளுக்கு வெங்காயம் வெந்து வந்திருக்கு. இப்போ இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இருக்கட்டும். இப்போ அந்த பொடி பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ஆறி இருக்குது. அதையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா போட்டு அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா மேலே தெளிச்சிரும். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூட்ட குறைக்க செஞ்சுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி எடுத்த விழுது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஒரு 3 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா லைட்டாக வெடிப்பட ஆரம்பிக்கட்டும். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு கட்டி அளவுக்கு பூண்டு எடுத்து நல்லா ஒன்றும் பாதியமாக இடிக்கல்லில் போட்டு இடித்து வச்சுருக்கேன். இப்போ அந்த பூண்டை இந்த நல்லெண்ணெயோடு நம்ம சேர்த்துக்கணும். கடுகு வெடித்ததுக்கப்புறமா சேர்த்துட்டு இது கூடவே 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை.
கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த பூண்டு கருவேப்பிலை பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய விழுதை இந்த எண்ணெயில் சேர்த்துக்கணும். மிக்சி ஜாரை நீங்கள் தண்ணி எதுவும் சேர்த்து கழுவி சேர்த்துக்கக்கூடாது. வெறும் ஸ்பூனாலேயே நல்லா எடுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாம் மொத்தமும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த எண்ணெயிலே நம்ம நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதக்கும் போதே உங்களுக்கு எண்ணெய் நல்லா தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க பொடியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. பத்தலைன்னா நீங்கள் மொத்த பொடியுமே சேர்த்துக்கலாம். இப்போ பொடி சேர்த்துட்டு நல்லா இப்போ கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ கிளறி கொடுத்து நல்லா சிம்மில் வச்சிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ டேஸ்ட்டுக்கு நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட வெங்காயத்தொக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சுருள சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். வெளியில் வச்சு சாப்பிட்றதா ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தொக்கு கூட ஒயிட் ரைஸ் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் சுட சுட இட்லியோடு தான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இது தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்தது. மறக்காமல் நீங்களும் இந்த வெங்காய தொக்கு ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.